ஏன்னா மதுரை மாவட்டம் திருமங்கலம் தாலுகா பச்சைக்கப்பட்டி கிராமத்தில் வசித்து வருகிறேன். என்னுடைய பேர் ராசாங்கம். பால் வியாபாரம் பண்ணிக்கிருந்தேன். அந்த சமயத்தில் பண்ணிக்கிறது போக்குவரத்தில் வரும்போது அவர் பக்கத்து ஒரு சேவரமான்றவர், கீழே வரப்பனவர் சேர்ந்தவர். ஊர் பக்கம்ன்றதுனால ஒரு பழக்கம் இருக்கும்.
ம்.
இருந்ததுனால ஒரு சில சமயத்தில் அவர் வீட்டில் போய் பார்த்தேன், பேசுவோம், செய்வோம். ஏப்பா ராசாங்கம், வேலை வாய்ப்புக்கு இடம் இருக்குது, தம்பி பிஎட் பண்ணிருக்காப்புல, காலேஜில் வேலை வாங்கி தரதுக்கு முடியும். நான் எனக்கும் கலைஞர் குடும்பத்தில் ஸ்டாலின் முக்கியமான ஆளுக்கும் பல தொடர்புகளாக இருக்குப்பா, நீங்கள் எங்களை நம்பி செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. சொன்னதற்கு நான் மறுப்பு தெரிவிக்காமல், சரி தெரிஞ்சவர் தானே, கலெக்டர் பிஏ வர்றது ரிட்டையர் ஆகியிருக்காப்புல, செய்கிறாப்புல, நம்ம நம்பிக்கை கொடுப்போம்னு சொல்லி 8 லட்ச ரூபா கொடுத்து வேலைக்காக கொடுத்தேன். கொடுத்ததுக்கு பிற்பாடு சில சமயத்தில் வேலை வந்துடும்னு சொல்லி டைம் சொல்லிக்கே இப்போ ஏமாற்றிக்கு வந்தாப்புல. அப்புறம் அந்த டயத்துக்கெல்லாம் வரல. நான் திரும்ப வீட்டில் போய் பேசினேன், செஞ்சேன். எப்பா பணம் இப்போ வேலை வாய்ப்புக்கு சந்தர்ப்பம் இல்லை, உங்கள் பணத்தை என்ன எங்கள் மச்சினர் ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட கொடுத்துறேன் வாங்கிங்க அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு எஸ்கேப் ஆகிட்டேன். அதுக்கு பிற்பாடு பார்க்கல, செய்யலை. பல தடவை போனோம், அவன் ஒன்றும் இப்போ நல்ல பதிலும் வரல. அந்த அளவு இருக்குங்க. நாங்கள் கம்ப்ளைண்ட்டும் பண்ணியிருந்தோம் ஒரு டயத்தில் எஸ்பி ஆஃபீஸில். அதுக்கான நடவடிக்கையும் எடுக்கவும் இல்லை.
எத்தனை வருடங்களா வந்து இப்போ பணம் தராமல் இருக்காங்க?
எலெக்ஷன் டைம் 11 14 வருஷம் ஆகுதுய்யா.
14 வருஷம் ஆச்சு சார்.
அவங்க உறவினர்களா அவங்களுக்கு நிக்கிதான்றவங்க?
நிகிதா பழக்கம் தான், எங்கள் மாமாவோட ஸ்டூடெண்ட்.
பழக்கம்தான்.
ஆ,
எங்கள் பையனுக்கு மகனுக்கு ஸ்டூடெண்ட்டு அங்கே படிச்சுட்டு வந்து வருது.
சரி சரி சரி.
அந்த பிள்ளைங்க அந்த ஆலம்பட்டி விளக்கு சேலவெட்டி விளக்கில் இறங்கும். பையனை இறங்கி சைக்கிள் எடுத்து வீட்டுக்கு வருவாப்புல.
அந்த நிகிதாங்கிறவங்க பார்த்தீங்கன்னா எங்கள் மாமாவோட ஸ்டூடெண்ட்டு, தெய்வத்தோட ஸ்டூடெண்ட்டு. அவரை வச்சு தான் என்னது எங்களுக்கு பழக்கம். அவங்க கலைஞருக்கும் ஸ்டாலினுக்கும் எங்களுக்கு நேரடியாக தொடர்பு இருக்குது, நாங்கள் உங்களுக்கு உடனடியாக என்ன செஞ்சிடறோம், வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நாங்கள் எங்களுக்கு ஒரு குடும்ப ரீதியாக ஒரு 5-6 வருஷம் அவங்களுக்கு பழக்கம் ஏற்பட்டோடனே என்ன செஞ்சிடறோம், அவங்களுக்கு அவங்க சொன்ன உடனே சரி நம்மளை எந்த மீறி போயிட மாட்டாங்க, நம்ம கண்டிப்பாக வேலை வாங்கி தந்துடுவாங்க அப்படின்ற நம்பிக்கையில் நாங்கள் என்ன செஞ்சிட்டோம், காசை ரெடி பண்ணி கொடுக்குறோம். எங்கள் தாத்தாவை பார்த்துருப்பீங்க, ராஜாங்கம். அவருக்கு 85 வயசு. அவர் பால் வியாபாரம் சைக்கிள்லேயே தான் பார்த்தார். கஷ்டப்பட்டு தான் என்ன செஞ்சார், அந்த 8 லட்ச ரூபாயுமே சேர்த்து என்ன செஞ்சார், வாங்கிட்டு போனார். நானும் பார்த்தீங்கன்னா எம்ஏ பிஎட் முடிச்சிருக்கேன். எனக்கும் விஓ வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஒரு 8 லட்ச ரூபா என்ன செஞ்சுட்டாங்க, வாங்கிட்டாங்க. மொத்தம் ஆக மொத்தம் எங்கள் குடும்பத்தில் 16 லட்ச ரூபா நாங்கள் பணம் கொடுத்துட்டோம். 100 ரூபா நோட்டை கொண்டு போய் கொடுத்தோம். அந்த 100 ரூபா நோட்டை வாங்கவே மாட்டேன்ட்டாங்க. 500 ரூபா மாற்றி கொடுங்க, அப்போ தான் நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதையும் அவ்வளோ அன்னைக்கு சிரமத்தில் பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு நாங்கள் என்ன செஞ்சோம், கொடுத்தோம். பட் நாங்கள் மட்டும் இல்லை, இன்னும் பார்த்தீங்கன்னா சென்னையை சேர்ந்தவங்க, ராமநாதபுரத்தை சேர்ந்தவங்க, செக்கானூரணி சேர்ந்தவங்க, ஏறத்தாழ அவங்ககிட்ட 1 கோடி ரூபா வரைக்கும் என்ன செஞ்சுருக்காங்க, ஏமாந்துருக்காங்க. நாங்கள் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி நாங்கள் போய் கேட்க போகும்போது பார்த்தீங்கன்னா திருநகரை சேர்ந்த பசும்பொன் பாண்டியன் சொல்கிற வழக்கறிஞர் வந்துட்டு எங்களை தொடர்பு கொள்கிறார். அவராக கான்டாக்ட் பண்ணுறாரு. கான்டாக்ட் பண்ணும்பொழுது நீங்கள் வாங்க, திருநகருக்கு வாங்க, உங்கள்கிட்ட நாங்கள் நேரடியாக பேசுகிறோம்னு சொல்லி சொல்கிறாங்க. நாங்கள் போய் அவரை கான்டாக்ட் பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காசெல்லாம் தர முடியாது, உங்களால் என்ன செய்ய முடியுமோ என்ன செஞ்சுக்கோங்க. அவங்க வந்துட்டு என்ன செஞ்சுட்டாங்க, வெளியில் போயிட்டாங்க. நீங்கள் என்ன செஞ்சிருங்க, உங்களால் என்ன செய்ய முடியுமோ செஞ்சு பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க சார். எங்களால் அடுத்தடுத்த கட்ட அஸ்ராகாருக்கு வந்துட்டு அன்றைக்கி எஸ்பியாக இருக்கிறாரு. அவர்கிட்ட நேரடியாக போய் நாங்கள் என்ன செய்கிறோம், கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். நாங்கள் உடனே பண்ணுறோம், அரெஸ்ட் பண்ணுறோம் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. பட் அரெஸ்ட் பண்ணாங்க. நாங்களும் தான் கூட போயிருந்தோம். போயிட்டு பட் என்ன செய்ய முடியல, ஒன்றுமே அவங்கள பண்ண முடியலை. அப்படியே அவங்களும் ஜாலியாக இருக்கிறாங்க. நாங்கள் கொடுத்துப்பட்டு இன்றைக்கி மிகப்பெரிய பரிதாப நிலைமை இருக்கிறோம் சார். கஷ்டப்பட்டவங்களுக்கு எங்கிட்ட ஒரு நீதி கிடைக்கணும் சார். உங்களால் ஒரு நீதி வழங்க முடிச்சுன்னா கண்டிப்பாக எங்களுக்கு வழங்கி கொடுங்க சார்.
அவங்கள வந்து கைது பண்ணி சிறையில் அடைச்சாங்க.
கண்டிப்பாக சார். இன்றைக்கி நாங்கள் 2011 சார், இன்றைக்கி 14 வருஷம்
இல்லை, நீங்கள் கொடுத்த வழக்கின் கீழே கைது பண்ணாங்களா அப்படின்னு?
பண்ணவே இல்லை சார், பண்ணவே இல்லை சார். 3 நாளோ 2 நாளோ தான் சார் உள்ளே இருந்தாங்க. அப்படியே திருமங்கலம் ஸ்டேஷனில் வந்து அப்படியே என்ன செஞ்சுட்டாங்க சார், வெளியில் வந்துட்டாங்க.
இது எந்த ஆண்டு வழக்கு கொடுத்தீங்க?
2011 சார். 2011 தான் நாங்கள் மதுரை எஸ்பி ஆஃபீஸில் அன்றைக்கி எஸ்பி இருந்த அஸ்ராகார்கிட்ட நாங்கள் என்ன செய்கிறோம் சார், கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம்.
எங்கெங்க புகார் கொடுத்துருக்கீங்க?
பட் அவர் உடனே கம்ப்ளைண்ட் பண்ணுறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சுட்டாங்க, முடிச்சுட்டு வேலையை முடிச்சுட்டாங்க சார். அதுக்கு பின்னாடி அந்த பசும்பொன் பாண்டியன் தான் எங்களை என்ன செய்கிறாரு, எந்த கம்ப்ளைண்ட் புகாருமே கொடுக்கக்கூடாது, பண்ணக்கூடாது. அவங்க பையன் வந்துட்டு கவியரசுன்னு சொல்லி சார், அவருடைய மச்சனன் தான் அவர் பசும்பொன் பாண்டியங்கிற சொல்லு இருக்கிற போல சார். பட் என்ன செய்கிறாருன்னா, நீங்கள் எந்த புகாருமே கொடுக்கக்கூடாது, காசு கொடுக்க முடியாது, உங்களால் தெரிஞ்சதை பாருங்கன்னு சொல்லிட்டார் சார். நாங்களும் பொருளாதார ரீதியாக என்ன செஞ்சுட்டோம், நசுங்கப்பட்டுட்டோம் சார். அதனால் எந்த புகாருமே அப்புறம் நாங்களும் மேலே என்ன செய்ய முடியல, பண்ண முடியல சார்.
எனது பணிவான வணக்கங்கள். 2010 என்னோட மாணவியாக என்னோட பிஎட் ஸ்டூடெண்ட் நிகிதா, அதன் மூலமாக தான் அந்த குடும்பத்தில் எனக்கு அறிமுகம். மேலும் என்னோட உறவினரும் கூட அவங்க. சிவகாமி அம்மையார் இன்று கோயிலில் வந்துட்டு நடக்க முடியலன்று நாடகம் போட்ட சிவகாமி அம்மையார் வந்துட்டு எனக்கு நைட்டு 11:45 வந்துட்டு ஃபோன் பண்ணி, ரெண்டே நல்ல அரசு வேலை, உடனடியாக நீங்கள் 9 லட்சம் கொண்டு வாங்க, உங்களுக்கு பணத்தை வாங்கி வேலையை வாங்கி தந்துடுறோம் அப்படின்ட்டு ஃபோன் பண்ணாங்க. ஆசிரியர் பணிங்க. நான் வந்துட்டு எம்காம் எம்எட் எம்பில் முடிச்சிருந்தேன். உடனடியாக உங்களுக்கு ரெண்டே நாள்ல வேலை, நீங்கள் வாப்பா வீட்டுக்கு, நம்ம ரத்த சொந்தம்ன்றதுனால உனக்கு கூப்பிட்றேன், நீ வந்து அப்பாவை பாரு அப்படின்னு சொன்னாங்க. அவரோட ஜெயபெருமாள் அவர் பெரியப்பாவை. அடுத்து வந்து நானும் எங்கள் அப்பா எல்லாருமே போயிட்டு பார்த்து பேசினோம். 9 லட்ச ரூபா பிஜி போஸ்ட், பிஜி முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்காக எனக்கு 9 லட்ச ரூபா கேட்டாங்க. அது போக நம்ம சொந்தம் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாமே சொல்லுங்கள், உடனடியாக வந்துட்டு 2 நாளில் வேலை அப்படின்ட்டு சொல்கிறாங்க. எங்கள் அக்கா பையன் வந்துட்டு பிஎட் முடிச்சிருந்தா அவனுக்கு வந்துட்டு பிஓ வேலை அப்படின்ட்டு அவனுக்கு 7 லட்ச ரூபா. இது எல்லாமே வந்துட்டு சொன்னாங்க. உடனே வந்துட்டு பயோடேட்டா, சர்டிஃபிகேட்டு, யூனிவர்சிட்டியோட டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன இருக்கோ அது எல்லாமே கொடுங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே வந்துட்டு வாங்கிக்கிட்டாங்க. அதை 2-3 தவணைகளாக நாங்கள் வந்துட்டு அந்த பணத்தை வந்துட்டு கொடுத்தோம். அதில் உடனடியாக அந்த 2 நாட்காலகட்டத்தில் பணம் பறக்க முடியாத சூழல்ல சில இடங்களில் வட்டி வாங்கினது 10 ரூபா தாள்களாக இருந்துச்சு. இப்படி 10 ரூபா எல்லாம் கொண்டு வந்திருக்கேன், எங்களுக்கு அசிங்கமாக இருக்குது அப்படின்ட்டு ஜெயபெருமானும் சிவகாமியும் சொன்னாங்க. ஆனால் அதை வட்டிக்கு வாங்கினதும் பெரட்டினதும் எவ்வளோ சிரமப்பட்டோம் அப்படின்றது எனக்கு தான் தெரியும். அத்தோடு மட்டும் இல்லாமல் பல நபர்கிட்ட இதே போல் என்னோட சக பேராசிரியராக ஒர்க் பண்ண செல்வம், அவங்களோட தங்கச்சி, அவங்களோட தம்பி, அவங்களுக்காகவும் 19 லட்ச ரூபா வந்துட்டு வாங்கியிருக்காங்க.
இதெல்லாம் சொன்னது யார்? சிவகாமி அம்மையாருங்களா?
சிவகாமி, ஜெயபெருமாள் அவங்க ஹஸ்பண்டு, அவங்க அண்ணன் நிகிதாவோட அண்ணன் கவி என்ற வைபவ் சரண் கவி, அவங்க ஒய்ஃபு சுகதேவி, நிகிதா, இவங்களோட இந்த கவியோட மைத்துனர் கடைசியாக வந்துட்டு எங்களுக்கு பணம் கொடுக்க முடியாது, உங்களால் தெரிஞ்சதை பார்த்துக்கோங்க அப்படின்ட்டு விரட்டி விட்ட நபர் வந்துட்டு இந்த கவி அரசு அவரோட மச்சினை, சுகதேவியோட அண்ணன். இவங்கெல்லாம் தான் வந்துட்டு கடைசியாக வந்துட்டு இந்த பணம் இதெல்லாம் வாங்கிட்டாங்க. கடைசியாக பணம் கேட்டு இது வேலை கேட்டு இது பண்ணுறோம், கொஞ்சம் பொறுங்க, எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, ரெடி பண்ணி கொடுத்துறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து அப்படியே வந்துட்டு சில காலங்களில் தலைமறைவாயிடுறாங்க குடும்பம், வீட்டை எல்லாமே லாக் பண்ணிடுறாங்க. அடுத்து பேப்பரில் வந்துட்டு செய்தியாக வருது, இந்த மாதிரி மாவட்ட அதிகாரி, அதாவது ஜெயபெருமாள் வந்துட்டு டெப்டி கலெக்டராக இருந்து ரிட்டையர்ட் ஆயிருக்காரு. இந்த சிவகாமியா வந்துட்டு பிஜி பிசிக்கல் டைரக்டர்னு நினைக்கிறேன். இந்த பொண்ணு வந்து நிகிதா வந்துட்டு என்கிட்ட 2006 பிஎட் படித்தாங்க. படித்து முடித்த உடனே வந்துட்டு கவர்மெண்ட் காலேஜில் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணுறாங்க. இன்னைக்கு பல லட்ச ரூபா சம்பளமாக வாங்கக்கூடிய நபர்கள் வந்துட்டு நாங்கள் போய் எனக்கு கஞ்சிக்கு வழியில் பணத்தை கொடுங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, செத்தாலும் பரவாயில்ல ஒரு ரூபா உனக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு என்னை விரட்டி விட்டாங்க வீட்டில இருந்து. கடந்த 10 தினங்களுக்கு முன்னாடி கூட நானும் என்னோட ஒய்ஃபும் 2 பேரும் சேர்ந்து போய் நிகிதா கிட்டையும் சிவகாமி கிட்டையும் பணம் கேட்குறோம். ஆலம்பட்டியில் அவங்க வீட்லேயும். அப்படி கேட்கும் பொழுது கூட எங்களுக்கு சாப்பிட்றது கூட வழி இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் எங்ககிட்ட வாங்கின பணம் பல கோடி ரூபா. அதாவது என்கிட்ட மட்டும் கிடையாது, என்கிட்ட ஆலம்பட்டியை சேர்ந்த முருகேசன், ஆலம்பட்டியை சேர்ந்த முத்துக்கொடி, வசந்த நகர்ல வந்துட்டு ஒரு பேங்க் எம்ப்ளாயி, அவர் ஒரு மாற்றுத்திறனாளி, அவரோட பையனுக்கு வந்துட்டு வேணும் அப்படின்ட்டு அவரோட ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் பணத்தை எல்லாமே வந்துட்டு அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நிகிதாவோட காலேஜில் ஒர்க் பண்ண லேப் அட்டண்டரோ அசிஸ்டன்ட் நினைக்கிறேன், அவங்களோட பையனுக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லி நிகிதா அவங்ககிட்ட பணத்தை வாங்கியிருக்காங்க. அதே போல் வந்துட்டு சென்னையை சேர்ந்த செந்தில், தனசேகரன் அவங்கெல்லாம் வந்துட்டு பல லட்சம் ரூபா, அதாவது 70 லட்சம் 80 லட்சம் லம்பா வந்துட்டு கொடுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்றதெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ இவங்களுக்கு இவ்வளவு ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் இருக்கு, இவ கவர்மெண்ட் காலேஜில் ஒர்க் பண்ணி சம்பளம் வந்துகிட்டு இருக்கு. ஆனால் நான் வந்துட்டு ஒரு நல்ல குவாலிஃபைடாக படித்து நிறைய படிச்சிருந்தாலும் கூட ப்ரைவேட்டில் வந்துட்டு எனக்கு போதிய சம்பளங்கள் இல்லாமல் மிக சிரமமாக இருக்கக்கூடிய கட்டத்தில் ஒரு கட்டத்தில் நான் வந்துட்டு இந்த வேலைக்கு பணம் கட்டினதுனால வட்டிக்கு வாங்கி கட்டிவிட்டு சாப்பிட்றது கூட வழி இல்லை. இந்த ஜெயபெருமாள் சிவகாமி இவங்ககிட்ட போய் நேரடியாக கேட்கும்போது அதை சொல்லி அழுகிறேன். இப்போ எப்படி நான் வந்துட்டு நான் இன்னைக்கு காலையிலேருந்து அழுகிட்டே இருக்கேன். சாப்பிட்றதுக்கு வழி இல்லை. நான் காலேஜில் பிரின்சிபலு, ஆனால் சாப்பிட்றதுக்கு வழி இல்லாமல் பட்டினியாக போயிருக்கேன் கல்லூரிக்கு. இந்த குடும்பம் என்னையும் என்னை சார்ந்த நபர்களையும் நாசமாக்கிட்டாங்க. இன்னைக்கு அதே போல அந்த முத்துக்குமாரா அஜித்குமாரோட குடும்பத்தையும் நாசம் பண்ணிட்டாங்க. இந்த நிகிதா சிவகாமி குடும்பத்தாலையும் அவங்க அண்ணன் ஒரு மோசடி பேர்வழி கவியரசு, அவரோட மனைவி, அவங்களோட மைத்துனர் பகத்சிங், இவங்க எல்லாமே மோசடி பண்ணி எங்களை விரட்டி விட்டது மட்டும் இல்லாம அடுத்த ஒரு 5-6 ஆண்டு காலம் இந்த இது வந்துட்டு 2010-11 வந்துட்டு இவங்க மேல எல்லார் மேலேயுமே வந்துட்டு திருமங்கலம், கரூர் சைடு, கோயம்புத்தூர், மெட்ராஸ் இப்படி பல இடங்கள்ல அவங்க மேல கேஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். இதுகளெல்லாம் நடந்ததுக்கு பின்னாடி அந்த பகத்சிங் அப்படிங்கிறவன் வந்துட்டு 2016-17 இருக்கும்னு நினைக்கிறேன். உசிலம்பட்டி பக்கம் கல்லூத்து பெருமாள்வட்டி அப்படிங்கிற பகுதியை சார்ந்த ஒரு நபர்கிட்ட வந்துட்டு பெட்ரோல் பங்க் லைசன்ஸ் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட 8 லட்ச ரூபா அப்புறம் மோசடி பண்ணிருக்காங்க. ஏற்கனவே பல இடங்கள்ல மோசடி பண்ணி கோடிக்கணக்கில் பணத்தை சுருட்டிக்கிட்டு எங்களை எல்லாம் விரட்டி விட்டது மட்டும் இல்லாம அடுத்த 5-6 ஆண்டுகள் கழிச்சு அவங்க வந்துட்டு மோசடி பண்ணியிருக்காங்க. இதுகள் எல்லாமே வந்துட்டு இவங்க திட்டமிட்டு செஞ்ச சதி.